ஹிக்குருகடுவ போலீஸ் பிரிவிற்குட்பட்ட லுணுகல பிரதேசத்தைச் சேர்ந்த 7 வயதுடைய சிறுவனை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் இளைஞன் ஒருவனை கைது செய்வதற்கான விசாரணைகள் போலீசாரால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட சிறுவனின் வீட்டிற்கு அருகிலுள்ள வீடொன்றில் வேலை செய்த கொத்தனாரின் உதவியாளராக வந்த சந்தேக நபர் பல தடவைகள் சிறுவனை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளதாக சிறுவனின் தந்தை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். அதற்கமைய போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதுடன் பாதிக்கப்பட்ட சிறுவன் வைத்திய பரிசோதனைக்காக பசறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கொலை முயற்சி மற்றும் கடுமையான தாக்குதல் குற்றச்சாட்டின் கீழ் 2 ஆசிரியைகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த பகுதியில் அமைந்துள்ள பாடசாலையொன்றின் ஆசிரியைகள் இருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த பாடசாலையில் கல்வி பயிலும் மாணவியொருவரை கடுமையாக தாக்கிய சம்பவம் தொடர்பில் குறித்த ஆசிரியைகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேகத்திற்குரிய ஆசிரியர்கள் மாரவில நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் செப்டம்பர் 2ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த பாடசாலையில் கல்வி கற்கும் 15 வயது மாணவி ஆசிரியர்களால் தாக்கப்பட்ட நிலையில் தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார். சம்பவம் ஒன்று தொடர்பில் ஆசிரியர் ஒருவர் சிறுமியை கடுமையாக தாக்கியதாகவும் பின்னர் மற்ற ஆசிரியர் வெயிலில் மண்டியிட வைத்து துடைப்பத்தால் அடித்ததாகவும் கூறப்படுகிறது. இதன்போது குறித்த சிறுமி மயங்கி விழுந்ததாகவும் பின்னர் அவரை தூக்கி வந்து மேசையில் விட்டபோது மாணவியின் தலையில் அடிபட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தேர்தல் ஒன்றை பிற்போடுவது தவறான செயல் என நீதிமன்றம் அங்கீகரித்தமை மக்களுக்கு கிடைத்த வெற்றி என உள்ளூராட்சி மன்றங்களுக்கான எல்லை நிர்ணய தேசிய குழுவின் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். இதன்படி ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் என நம்புவதாக மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்தார். அனுராதபுரத்தில் வைத்து கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எந்தவொரு தேர்தலையும் நடத்தாமல் அல்லது ஒத்திவைப்பதனூடாக மக்களின் உரிமைகள் மீறப்படுவதாக உயர்நீதிமன்றம் இதற்கு முன்பு பலமுறை தீர்ப்பளித்துள்ள நிலையில் இந்த தீர்ப்பு தொடர்பில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. நீதி வழங்கப்பட்டுள்ளதாகவே நான் காண்கிறேன். ஆனால் மிகவும் தாமதம். இதன்படி ஜனாதிபதி தேர்தல் முடிந்தவுடன் இந்த ஆண்டு இந்த வாக்கெடுப்பை நடத்த ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். இலங்கையின் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இலத்திரனியல் வாக்குமுறையை பயன்படுத்தவுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டின் எதிர்காலத்தை குறியீடாக்குதல் எனும் தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கான சந்திப்பு பத்தரமுல்லையில் இடம்பெற்றது. இதன்போது தேர்தலுக்காக அரசாங்கம் பாரியதொரு நிதியினை செலவு செய்கின்றது. உங்கள் தலைமையின் கீழ் இலத்திரனியல் வாக்குமுறையினை அறிமுகப்படுத்த முடியாதா என தொழில்நுட்ப வல்லுநர் ஒருவர் கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளித்த ஜனாதிபதி அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும். முன்னாள் நீதியரசர் டெஃபினது தலைமையில் இதற்கான ஆணைக்குழு ஒன்று நிறுவினோம். முதலில் நாம் அதனை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பரிசீலனை செய்து பார்ப்போம். பின்னர் தேசிய தேர்தல்களில் அதனை நடைமுறைப்படுத்துவோம் என ஜனாதிபதி தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
நடைபெறவுள்ள இலங்கையின் 9வது ஜனாதிபதி தேர்தலில் தமிழரசுக் கட்சியின் முடிவே தமிழர்களின் முடிவு என நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், கடந்த 3 ஜனாதிபதி தேர்தல்களிலும் இறுதிக்கட்டத்திலேயே ஜனாதிபதி வேட்பாளருக்கான ஆதரவு தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சி அறிவித்ததாக MA Sumanthiran தெரிவித்துள்ளார். இந்நிலையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சி ஆதரவு வழங்குமாறு கோரும் ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கே பொதுமக்கள் வாக்களிப்பர் எனவும் அவர் கூறினார்.